அனைவருக்கும் வணக்கம். மூத்தோருக்கான தடகள போட்டியில் வந்து ஹேமர் த்ரோவில் வந்து கோல்டு மெடல், டிஸ்கஸில் வந்து வெள்ளி, ஷார்ட் புட்டில் வந்து பிரான்ஸ் மெடல். திருச்சி டிஸ்ட்ரிக்ட்.
வாழ்த்துக்கள். மகளிருடைய ஸ்போர்ட்ஸ் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஷட்டிலாக இருக்கட்டும், நிறைய கபடி போட்டிகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல மகளிர் அணியினர் வந்து சாதிக்கிறத ஹாக்கி டீம் உயிரை கொடுத்து ஆடுவாங்க. அது ஒரு செமிஃபைனலா இருக்கும், அதுக்கே அவ்வளோ நல்லா ஆடுவாங்க. அவ்வளோ விஷயங்களை பண்ணி எவ்வளோ பெண் குழந்தைங்களுக்கு அவங்க உற்சாகத்தை தந்து கொண்டிருக்கிறாங்க மகளிர் அணியில இருக்கவங்க. இன்னைக்கு நம்மளுடைய குடும்பத்திலிருந்தே நம்மளுடைய திருச்சியிலேருந்து நம்மளுடைய மகளிரே இன்னைக்கு வந்து அதுல பரிசு வாங்கியிருக்காங்க. கடந்த ஆண்டு கூட, கடந்த வாரம் கூட ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க நேஷனல் இது இன்டர்நேஷனல் லெவல்ல பரிசு வாங்கியிருந்தாங்க. ஒருத்தவங்க நம்ம வந்திருந்தாங்களே, உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமதி ஜானகி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க, உந்துதலா இருக்கீங்க. அது நிறைய பசங்களை நீங்க நிறைய சின்ன குழந்தைங்களை கொண்டு வாங்க. அப்படியா, அவங்களே வந்து பிடி டீச்சரா இருக்கிறாங்க, ஆசிரியையா இருக்கிறாங்க. அதனால அவங்க இன்னும் நிறைய பெண் குழந்தைங்களை இந்த ஃபீல்ட்ல கொண்டு வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்பு வழங்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாங்கம்மா.
நான் நிர்மலா, திருச்சி. நான் வந்து ஹேமர் த்ரோவில் வந்து செகண்டு, டிஸ்கஸில் ஃபஸ்ட்டு, ஷார்ட் புட்டில் தேர்டு, 3 ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
ஹேமலதா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நிறைய குழந்தைகளை இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஊக்குவிச்சு அவங்களும் இந்த மாதிரி கோல்டு மெடல், சில்வர் மெடல் எல்லா லெவல்லையும், ஆமா, நம்மளுடைய ஸ்டேட், அதாவது மாநிலம், இந்திய லெவல், அது இந்தியன் ஜெர்சி போடுறது ஒரு பெரிய ஒரு நம்மளுடைய நேஷனல், ஆமா ஆமா, அது மிகப்பெரிய ஒரு மரியாதை நமக்கு. அதை நீங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மெடலையும் வந்து நாங்க போடுறோம்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள் மட்டும் விளையாடுறது இல்லாமல் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம், ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா ப்ராக்டிஸில் இது, அதாவது ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் கொடுங்க, சொல்லித் தருவாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஆள் இருக்காங்க, அதனால் நல்லா விளையாட சொல்லுங்கள். அது மூலியமாக நமக்கு ஜாப் கிடைக்கும், அண்ணன் வாங்கி தருவார் நமக்காக. Thank you, thank you madam. வாழ்த்துக்கள். Thank you madam.
அம்மா, நீலம் மஞ்சள் சிவப்பு இருக்க, நீங்களே போட்டுக்கிட்டீங்களா, அவங்களா கொடுத்தாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் லலிதா கருணாகரன். திருச்சி பிஹெச்எல்ல லேடிஸ் கிளப் செக்ரட்டரியா இருந்திருக்கேன். ஸோ நிறைய காம்படிஷன் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அங்கே அத்லெட்டிக் காம்படிஷன் நடந்ததுல நான் வந்துட்டு டிஸ்கஸ் த்ரோல வந்து செகண்ட் ப்ரைஸும் ரன்னிங்ல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸும் வாங்கியிருக்கேன். ஸோ அதை வந்து மேம் கையில வந்து இந்த இதை வந்து நான் வாங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you ma'am, thank you so much.
வாழ்த்துக்கள். அதாவது இந்த கூட்டத்திலேயே இத்தனை வீராங்கனைகள், அதாவது விளையாட்டு துறை சம்மந்தம், நீங்க எல்லாருமே வீராங்கனைகள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. விளையாட்டு துறையில இத்தனை வீராங்கனைகள், இத்தனை மெடல் வாங்கின வீராங்கனைகளை திருச்சி பக்கத்துல இருந்து கருணாகரன், திருமதி லலிதா கருணாகரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
என்றுமே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லா பள்ளிக்கூடத்திலையும் விளையாட்டுக்கு தினம் விளையாடணும். வாரத்துல ஒரு நாள் பிடி பீரியட் பத்தாது, தினம் ஒரு மணி நேரமாவது பிள்ளைகள் விளையாட வேண்டும் என்பதை நாங்க ரொம்ப வருஷமா மருத்துவர் அன்புமணி அவர்களும் நானும் வந்து எல்லா பள்ளிக்கூடத்துல மட்டுமில்ல எல்லா பொதுக்கூட்டங்களும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதே போல மார்ஷியல் ஆர்ட்ஸ், தற்காப்பு கலை பயிற்சி எல்லா பெண்களுக்கும் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்க பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க ஆபத்து ஏற்படும் போது தன்னை தற்காத்துக் கொள்கிறார்கள், அந்த விஷயத்துக்காக மட்டுமல்ல, தன்னம்பிக்கையும் அவங்களுடைய போக்கஸ், கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்துவதிலும் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பயிற்சி, விளையாட்டு பயிற்சி, தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வது போன்ற விஷயங்கள்லாம் பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் ரொம்ப முக்கியம். இது கண்டிப்பாக எல்லா பள்ளிக்கூடத்திலும் கல்லூரிகளிலும் நம்ம வீடுகளையும் அவர் சொல்லித்தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மட்டுமில்ல, நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம்.